ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை கடவுளின் தரிசனம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கடவுள் தரிசனம் வேண்டி பலகாலம் தவம் இருந்த அந்த நாட்டின் மன்னனுக்கு அன்று கடவுள் தரிசனம் கிடைத்தது. பெரும் மகிழ்ச்சி அடைந்த மன்னன் கடவுளிடம் ஒரு வரம் கேட்டான். கடவுளும் என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று மன்னனிடம் சொல்ல, எப்படி நீங்கள் எனக்கு தரிசனம் தந்தீர்களோ அதே போல ராணியாருக்கும் மந்திரி மற்றும் அரச குடும்பத்தினருக்கும் நாட்டின் மக்கள் அனைவருக்கும் நீங்கள் காட்சி தர வேண்டும் என்று ஆவலான வரத்தை கேட்டான். இது அவர்களின் கர்ம வினையை பொறுத்தே அமையும். இருந்தாலும் மன்னன் வரத்தை கேட்டுவிட்டதால் கடவுளும் அதற்கு சம்மதித்தார். அதோ தெரிகின்றதே ஒரு உயர்ந்த மலை, அங்கே அனைவரையும் அழைத்து கொண்டு வா, காட்சி தருகின்றேன் என்று சொல்லி மறைந்தார். மன்னனும் நாட்டில் அனைவருக்கும் தண்டோரா போட்டு அரச குடும்பத்தினருடனும் மக்களுடனும் மலையை நோக்கி புறப்பட்டான். அனைவரும் கடவுளை காணும் ஆவலில் மலையேறத் துவங்கினர். சிறிது உயரம் சென்றவுடன் அங்கே செம்பு பாறைகள் தென்பட்டன. உடனே மக்களில் நிறைய பேர் செம்பை மடியில் கட்டிக்கொண்டு சிலர் பாறைகளை உடைத்து தலையில் வைத்துக் கொள்ளவும் ஆரம்பித்தனர். மன்னன் அனைவருக்கும் கடவுளின் காட்சி கிடைக்கப் போகின்றது, இதெல்லாம் அதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை, அனைவரும் வாருங்கள் என்று உரக்க சத்தமிட்டான். அதற்கு மன்னா, இப்பொழுது இதுதான் தேவை, கடவுளின் காட்சியை வைத்து என்ன செய்வது என்று ஒட்டுமொத்தமாக கூட்டத்தில் குரல் எழும்பியது. எப்படியோ போங்கள் என்று மீதி இருப்பவர்களை அழைத்து கொண்டு மலையேற துவங்கினான் மன்னன். மலையின் சில மைல் தூரத்தை கடந்தவுடன் அங்கே வெள்ளியிலான பாறைகளும் வெள்ளித் துண்டுகளும் நிறைய இருந்தன. அதை பார்த்த கொஞ்சம் மீதி மக்கள் ஓடி சென்று வெள்ளித் துண்டுகளை மூட்டை கட்ட ஆரம்பித்தனர். மன்னன் மறுபடியும் மக்களுக்கு உரக்க சொன்னான், விலை மதிக்க முடியாத கடவுளின் தரிசனம் கிடைக்கப் போகிறது, அதற்கு முன்னால் இந்த வெள்ளிக்கட்டிகள் எதற்கு பயன்பட போகின்றன என்று உரைத்தான். மன்னா, இப்பொழுது கடவுளின் காட்சியை விட வெள்ளிக்கட்டிகளே பிழைப்புக்கு உதவும் என்று சொல்லிக்கொண்டே மக்கள் முடிந்த அளவு அதை அள்ளத் துவங்கினர். உங்கள் தலையெழுத்து என்று சொன்ன மன்னன் மீதி இருந்த ராஜ குடும்பத்தினரோடு மலையேற ஆரம்பித்தான். இப்பொழுது சிறிது தொலைவில் தென்பட்டது தங்கமலை. ராஜ குடும்பத்தினர் பாதி பேர் அங்கே சென்றுவிட மீதி இருந்தவர்கள் ராணியும் மந்திரியும் தளபதியும் மற்றும் முக்கியமானவர்கள் மட்டுமே. சரி வாருங்கள் செல்வோம் என்று மீதி இருந்தவர்களை அழைத்து கொண்டு முக்கால்வாசி மலையை கடந்திருப்பான். அங்கே தென்பட்டது வைரமலை. அதை பார்த்த ராணி முதற்கொண்டு அங்கே இருந்தவர்கள் ஓடிவிட மலையின் உச்சியில் தன்னந்தனியாக போய் நின்றான் மன்னன். கடவுள் மன்னன் முன் தோன்றி, எங்கே உன் மக்கள் என்றார். மன்னன் தலை குனிந்தவனாக, அவர்களது வினை பயன் அவர்களை அழைத்து சென்றது ஐயனே, என்னை மன்னியுங்கள் என்றான் மன்னன். அதற்கு கடவுள், நான் யாராக இருக்கின்றேன், எப்படி இருக்கின்றேன் என்று கோடியில் ஒரு சிலரே அறிவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கே எமது காட்சி என்பது கிட்டும். உலக இச்சைகள் என்று சேற்றை பூசிக்கொண்டவர்கள் சிலருக்கு உடல், செல்வம், சொத்து என்ற செம்பு, வெள்ளி, தங்கம், வைரம் போன்ற ஏமாற்றும் மாயைகளில் சிக்கிக் கொண்டுள்ளனர். இவற்றையெல்லாம் கடந்து இச்சையற்ற நிலையில் இருப்பவரே எம்மை அடைவர் என்று சொல்லி விண்ணில் மறைந்தார் கடவுள்.